வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று ஆரம்பமாகும் தேசிய வெசாக் வாரம். பெண்கள் மற்றும் சிறுவர் சிறுமிகளுக்கு எதிராக இடம்பெறும் துஷ்பிரயோகங்களை தடுக்க உடனடி நடவடிக்கை அவசியம், எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை. எமது ஆட்சியில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களில் அதிகரிப்பு ஏற்படவில்லை, பொது பாதுகாப்பு அமைச்சர் உறுதி. மாணவி அம்ஷிகா விவகாரத்தில் அரசாங்கத்தின் கருத்துக்கள் பொறுப்பற்றது, அமைச்சர் சரோஜா போல்ராஜ் பதவி விலக வேண்டும், அதிகரிக்கும் அழுத்தம். அரச ஊழியர்களுக்கு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. புலிகள் தோற்கடிக்கப்பட்ட நாளை நினைவுகூர விமல் வீரவங்ச அறைகூவல். பயங்கரவாத தடை சட்டம் மூன்று மாதங்களுக்குள் நீக்கம், வெளியானது அறிவிப்பு. ஏழு வயது சிறுமியொருவர் மரணம், மரணத்தில் சந்தேகம். சுகாதார விதிமுறைகளை மீறிய வெதுப்பகம் மற்றும் உணவகத்திற்கு அபராதம். மின்னலுடன் கூடிய மழை, வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட அவசர எச்சரிக்கை. பாகிஸ்தானின் மூன்று விமான தளங்களை இந்தியா தாக்கியதாக தகவல்.
நல்ல குணம் கொண்டு உன்னத மக்களுடன் பழகுவோம் என்னும் துணைப்பொருளில் இந்த ஆண்டு தேசிய வெசாக் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது.
இன்று முதல் எதிர்வரும் பதினாறாம் தேதி வரையில் ஒரு வார கால வெசாக் வாரம் பிரகடனப்படுத்தப்படவுள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு நுவரெலியா பௌத்த நிலைய விகாரையில் இன்று ஆரம்பமாகின்றது. இந்த விழாவை அகில இலங்கை சாசன பாதுகாப்பு அமைச்சு, ஜனாதிபதி செயலகம், புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சகம், பௌத்த விவகாரத்துறை, மத்திய மாகாண சபை மற்றும் நுவரெலியா மாவட்ட செயலகம் ஆகியவை இணைந்து ஏற்பாடு செய்துள்ளன. மேலும் இந்த நிகழ்வானது மத அனுசரிப்புகள், அலங்காரங்கள் மற்றும் சமூக நடவடிக்கைகள் மூலம் ஆன்மீக வளர்ச்சி மற்றும் சமூக நல்லிணக்கத்தை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. அத்துடன் நுவரெலியா மாவட்டத்தில் நிலுவையில் உள்ள பல கோயில் மேம்பாட்டு திட்டங்கள் வெசாக் வாரத்தின் போது இலங்கை முப்படைகளின் உதவியுடன் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் புனித அனுசரிப்புகளை கருத்தில் கொண்டு நாடு முழுவதும் இறைச்சி கடைகள், இறைச்சி கூடங்கள், மதுபான கடைகள், சூதாட்ட விடுதிகள், கிளப்கள் மற்றும் பந்தய இடங்கள் மே பன்னெண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் மூடப்படும் என்று அரசாங்க தகவல் துறை அறிவித்துள்ளது. அரசாங்க விதிமுறைகளின்படி இந்த காலகட்டத்தில் பல்பொருள் அங்காடிகளில் இறைச்சி விற்பனையும் தடை செய்யப்பட்டுள்ளது. இலங்கையில் பௌத்தர்களுக்கு வெசாக் மிகவும் முக்கியமான மதவிழா என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வெசாக் பண்டிகைக்காக ஏழாயிரத்து நானூற்று முப்பத்தி ஏழு தன்சில் பதிவுகள் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த பகுதிகளில் உள்ள சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களின் மட்டத்தில் தன்சில்களை பதிவு செய்யும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அதன் செயலாளர் சமல் முத்துகுடா தெரிவித்தார்.
பெண்கள் மற்றும் சிறுவர் சிறுமிகளுக்கு எதிராக நடைபெறும் துஷ்பிரயோகம், பலாத்காரம் மற்றும் பிற தவறான செயல்களை தடுக்க உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் பாராளுமன்றத்தில் வலியுறுத்தினார்.
சமீபத்தில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் மற்றும் கொட்டாஞ்சேனை பகுதியில் பாடசாலை மாணவி ஒருவர் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் உள்ளிட்ட பல சம்பவங்களை அவர் சுட்டிக்காட்டினார். இதுபோன்ற சம்பவங்கள் அன்றாடம் ஊடகங்களில் பதிவாகி வருவதாகவும் இவற்றை தடுக்க சம்பிரதாய முறைகளை பின்பற்றுவதற்கு பதிலாக உடனடியாக செயல்பட வேண்டியது அவசியம் என்றும் குறிப்பிட்டார்.
மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் மற்றும் பிரதமரிடம் இது தொடர்பாக துஷ்பிரயோகம் அல்லது பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவர்களுக்கு நீதி கிடைப்பதை உறுதி செய்ய தேவையான பொறிமுறைகளை உருவாக்குமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுத்தார். பெண்கள் மற்றும் சிறுவர்களை பாதுகாப்பது அரசாங்கத்தின் பொறுப்பும் கடமையுமாகும். இந்த கடமையை நிறைவேற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுப்பது கொள்கை வகுப்பாளர்களாகிய நமது பொறுப்பு என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி நான்கு ஆகிய காலப்பகுதிகளை பரிசீலிக்கும் போது குற்றங்களில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்படவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கையில் இதனை தெரிவித்தார். கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்று முதல் இன்று வரையிலான காலப்பகுதியில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பத்து ஐந்து பேர் காயமடைந்ததாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் அறுபத்தி இரண்டு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களால் மேற்கொள்ளப்பட்டவை என்றும் பதினேழு சம்பவங்கள் வேறு காரணங்களால் இடம்பெற்றவை என்றும் தெரிவித்தார். எவ்வாறாயினும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் தொடர்பாக இதுவரை இருநூற்று அறுபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் இருநூற்று இருபத்தி ஒன்பது பேர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் என்றும் அமைச்சர் கூறினார். கடந்த ஏழு மாதங்களில் எழுபத்தொன்பது துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டார். புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் தெரிவித்தார்.
மாணவி அம்ஷிகா விவகாரத்தில் அரசாங்கம் குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டுமே தவிர இழைக்கப்பட்ட அநீதிக்கு சமூக வலைதளங்களில் தீர்வை தேட தேவையில்லை என கூறுவது பொருத்தமற்றது. இந்த கூற்றுக்கு எதிராக கண்டனங்களை தெரிவிக்கின்றன என சட்டத்தரணியும் மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளருமான அனுஷா சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், இது தொடர்பில் மகளிர் அமைச்சரின் பாராளுமன்ற உரையில் சமூக வலைதளங்களினால் தீர்வை பெற்றுக்கொள்ள முடியாதென்ற கூற்று எமக்கு வேதனை அளிக்கின்றது. காரணம், ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னர் ஓர் நாசகார அரசாங்கத்தின் ஆட்சியையே தலைகீழாக மாற்றிய பெருமை இந்த சமூக வலைதளங்களுக்கு உண்டு என்பதை நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காதென்று நினைக்கின்றேன். இந்த அரசாங்கத்தை தீர்மானிக்கும் சக்தியாக கூட இந்த சமூக வலைதளங்கள் அளப்பரிய பங்காற்றியது என்பதை எவரும் மறுக்க முடியாது. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கமாக, பொறுப்பு வாய்ந்த ஒரு மகளிர் விவகார அமைச்சராக, ஒரு பெண்ணாக இன்னும் ஓர் பெண்ணுக்கு இழைக்கப்பட்டிருக்கும் அநீதிக்கு எதிராக எழுப்பப்பட்டிருக்க வேண்டிய குரல் மகளிர் அமைச்சரது குரலாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவரது கூற்று அது மக்களின் பக்கம் குற்றம் சாட்டும் முகமாக மாறியிருப்பது பொதுமக்களின் கருத்து சுதந்திரத்தை சாட்டை செய்யாத பதவியிலிருந்தும் தனது இயலாமை வெளிப்படுத்துவதாக அமைந்திருப்பது துரதிருஷ்டவசமானது. பொதுமக்களுக்கு இந்த அரசாங்கத்தின் மீதான வெறுப்பை அதிகரிப்பதாக இந்த சம்பவம் அமைந்துவிட்டது. எதிர்காலத்தில் இவ்வாறான துரதிருஷ்ட சம்பவங்கள் நிகழவே கூடாது என்பதற்காக இந்த விவகாரம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நீதி கிடைக்க வேண்டும். குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை வழங்கப்பட வேண்டும். அம்ஷிகாவுக்கு நீதியை நிலைநாட்டுவதற்காகவும் எம் சமூகத்தில் எதிர்காலத்தில் இவ்வாறான துயர சம்பவங்கள் நிகழாமல் இருக்க தன்னுடைய ஒத்துழைப்பு அனைத்து வழிகளிலும் இருக்கும் என்றும் தெரிவித்தார்.
இதேவேளை சரோஜா போல்ராஜ் உடனடியாக அமைச்சு பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரட்ன தெரிவித்துள்ளார். சரோஜா போல்ராஜ் சர்ச்சைக்குரிய மேலதிக வகுப்பு ஆசிரியரை பாதுகாக்கும் வகையில் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். எனவே அவர் இந்த அமைச்சு பதவியை வகிப்பதற்கு பொருத்தமற்றவர் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது பேசுபொருளாகியுள்ள கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் உயிரை மாய்த்துக் கொண்ட பாடசாலை மாணவி தொடர்பில் பெண்ணாக, தாயாக, ஆசிரியராக விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் சரோஜா போல்ராஜ் பொறுப்பின்றி செயல்படுகின்றார். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சரான அவர் அமைச்சர் என்ற பொறுப்பிற்கும் அரசாங்கம் என்ற பொறுப்பிற்கும் அப்பால் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். பாடசாலையில் துன்புறுத்தலுக்கு உள்ளானதோடு மாத்திரமன்றி மேலதிக வகுப்பொன்றிலும் துன்புறுத்தலுக்கு உள்ளான குறித்த மாணவி மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தார் என்று அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த மாணவி உளரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தார் என்பதற்காக இந்த சம்பவம் மூடி மறைக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் கூறுகின்றார். இது தொடர்பில் கேள்வி எழுப்புவதற்காக நாடாளுமன்றத்தில் நான் முயற்சித்த போது சபாநாயகர் உட்பட ஆளுங்கட்சியினர் எவரும் எனக்கு கருத்து தெரிவிப்பதற்கு வாய்ப்பளிக்கவில்லை. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் அமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
அரசு ஊழியர்களுக்கு பேரிடர் கடன்களை வழங்குவதற்கான அதிகபட்ச வரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளில் அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளதை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இது தொடர்பான சுற்றறிக்கையை பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவலர்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு நேற்று வெளியிட்டுள்ளது. சுற்றறிக்கையின்படி அரச ஊழியர்களுக்கு பேரிடர் கடன்களை வழங்குவதற்கான அதிகபட்ச வரம்பை தற்போதைய இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவில் இருந்து நான்கு லட்சமாக அதிகரிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது.
பசறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட உடகம பகுதியில் உடல்நலக்குறைவு காரணமாக சிறுமியொருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
குறித்த சிறுமி நேற்றிரவு பசறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிறுமியை பரிசோதித்த பசறை வைத்தியசாலை வைத்தியர் இந்த மரணம் சந்தேகத்திற்கிடமானது என்று தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளதாக கூறுகின்றனர். பசறை உடகம பகுதியைச் சேர்ந்த ஏழு வயது சிறுமியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுமி உயிரிழப்பதற்கு முன்னர் ஒரு வார காலமாக காய்ச்சல் மற்றும் சளி காரணமாக பல தடவைகள் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றிருந்தார். எனினும் சிறுமியின் உடலில் காயங்களின் தழும்புகள் இருப்பதாக பசறை வைத்தியசாலையின் சிறுமியை பரிசோதித்த வைத்தியர் தெரிவித்துள்ளதால் இந்த மரணம் சந்தேகத்திற்கிடமானதாக கருதப்பட்டுள்ளது. மரணத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் பிரேத பரிசோதனைக்காக சிறுமியின் உடல் பசறை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பசறை போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபையின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் சுகாதார விதிமுறைகளை மீறி இயங்கிய வெதுப்பகம் மற்றும் உணவகத்திற்கு மொத்தம் எழுபதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
பருத்தித்துறை நகர சபையின் பொது சுகாதார பரிசோதகர் வெதுப்பக உரிமையாளர் மீது பின்வரும் குற்றச்சாட்டுகளின் கீழ் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். மருத்துவ சான்றிதழ் இல்லாமல் வெதுப்பக பொருட்களை கையாண்டமை, தனிநபர் சுகாதாரம் பேணாமை, வெதுப்பக சூழலில் இலையான்கள் பரவுவதற்கு இடமளித்தமை, அழுகிய உருளைக்கிழங்குகளை உணவு தயாரிப்பதற்கு களஞ்சியப்படுத்தியமை, வெதுப்பக பொருட்களுடன் தொற்று ஏற்படுத்தக்கூடிய வகையில் ரசாயன பொருட்களை களஞ்சியப்படுத்தியமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது உரிமையாளர் தன் மீதான குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொண்டார். இதனையடுத்து நீதிமன்றம் உரிமையாளரை கடுமையாக எச்சரித்து ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தது. அதேபோல் உணவக உரிமையாளர் மீது பின்வரும் குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தொடரப்பட்டது. மருத்துவ சான்றிதழ் இல்லாமல் உணவை கையாண்டமை, தனிநபர் சுகாதாரத்தை பேணாமை, குடிநீர் மற்றும் சுத்திகரிப்புக்கு பயன்படுத்தப்படுகின்ற நீர் குடிப்பதற்கு உகந்தது என்று உறுதிப்படுத்த தவறியமை, சமைத்த மற்றும் சமைக்கப்படாத உணவுப் பொருட்களை தொற்று ஏற்படுத்தும் வகையில் களஞ்சியப்படுத்தியமை ஆகிய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இந்த வழக்கில் உரிமையாளர் தன் மீதான குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து நீதிமன்றம் உரிமையாளரை கடுமையாக எச்சரித்து இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தது.
புலிகள் அமைப்பு தோற்கடிக்கப்பட்ட நாளை நினைவு கூறுவதற்கு நாட்டு மக்கள் அணிதிரள வேண்டும், அதேபோல ஜனாதிபதியும் நினைவு கூற வேண்டும் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச வலியுறுத்தியுள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளார். மே ஒன்பதாம் தேதியே நாசிசவாதம் மற்றும் பாசிசவாதம் என்பன தோற்கடிக்கப்பட்ட நாளாகும். அதாவது இரண்டாவது உலகப் போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட நாளாகும். எனவே இரண்டாம் உலகப் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக உயிர் தியாகம் செய்த படையினரை நினைவு கூற வேண்டும். இலங்கையில் பாசிசவாதத்தை தோற்கடித்த நாள் இன்னும் எட்டு நாட்களில் வருகின்றது. புலிகள் அமைப்பு என்று நாம் கூறுகின்ற தரப்பும் நவ நாசிசவாத மற்றும் பாசிசவாத அமைப்பாகும் என்றும் விமல் வீரவங்ச குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாம் விஜயத்தின் போது படை வீரர்களின் நினைவு தூபியில் மலரஞ்சலி செலுத்தினார். எனவே இலங்கையில் பாசிசவாதம் தோற்கடிக்கப்பட்ட நாளையும் சிறப்பாக நினைவு கூற வேண்டும். இன்னும் எட்டு நாட்களில் அதற்கான நாள் வருகின்றது. தமது கடமையை அந்த நாளில் நிறைவேற்ற நாட்டு மக்கள் அணிதிரள வேண்டும் என்றும் கூறினார்.
நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் மூன்று மாதத்திற்குள் நீக்கப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நேற்று காலை ஒலிபரப்பான விவாத நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடுகையில் இதனை வெளியிட்டார். ஐரோப்பிய ஒன்றியத்தால் வழங்கப்பட்டுள்ள ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையானது எமது நாட்டுக்கு மிக முக்கியமானதாகும். அமெரிக்காவின் வரி விதிப்புகளுக்கு மத்தியில் ஐரோப்பிய வரிச்சலுகையானது எமக்கு பலமாக அமைந்துள்ளது. எனவே நாம் அதனை தக்க வைக்க வேண்டும். இது தொடர்பான பேச்சுக்கள் இடம்பெற்று வருகின்றன. சுற்றாடல், தொழில் உரிமைகள் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் கூடுதல் கவனம் செலுத்தியுள்ளது. எமது தரப்பில் முன்னெடுக்கவுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் வலியுறுத்தினாலும் வலியுறுத்தாவிட்டாலும் பயங்கரவாத தடை சட்டத்தை நிச்சயம் நாம் நீக்குவோம். அதுதான் எமது கொள்கை. இதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அந்த குழு விரைவில் கூடவுள்ளது. நாம் இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்குள் புதிய சட்டத்தை நிறைவேற்றி பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்றார்.
மத்திய சப்ரகமுவ, ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மேலும் மேல் மாகாணத்திலும் புத்தளம், காலி, மாத்தறை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான வானிலை நிலவக்கூடும். எனவே மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
இந்தியா பாகிஸ்தான் இடையே எல்லையில் பதற்றம் உச்சத்தை எட்டியுள்ள நிலையில் பாகிஸ்தானில் அமைந்துள்ள மூன்று விமான தளங்களை ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை கொண்டு இந்தியா தாக்கியதாக பாகிஸ்தான் தரப்பு தெரிவித்துள்ளது.
இதனையடுத்து பாகிஸ்தான் வானூர்தி ஆணையம் இன்று மாலை நான்கு மணி வரையில் தாக்குதலுக்கு உள்ளான விமான தளங்களை மூட உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இன்று அதிகாலை மூன்று பதினைந்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை பாகிஸ்தானில் அமைந்துள்ள தாக்குதலுக்கு உள்ளான மூன்று விமான தளங்களும் இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் செயலுக்கு பாகிஸ்தான் ராணுவம் பதிலடி கொடுத்து வருவதாகவும் அந்த நாட்டு ஊடக நிறுவனம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் இஸ்லாமாபாத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி இந்திய போர் விமானங்கள் மூலம் வானிலிருந்து தரையை தாக்குகின்ற ஏவுகணைகள் கொண்டு இந்த தாக்குதல் நடைபெற்றதாக கூறினார். இருப்பினும் இதனால் விமானப்படையின் சொத்துக்களுக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை என்று தெரிவித்தார். ராவல்பிண்டியில் உள்ள நூர்கான் ஷகுவால் பகுதியில் உள்ள முரித் யாங் மாவட்டத்தில் உள்ள ரஃபிக் விமான தளங்களை இந்தியா தாக்கியது என்றும் கூறியுள்ளார். பாகிஸ்தானுக்கு ஒரு பில்லியன் டாலர் கடன் தொகைக்கு சர்வதேச நாணய நிதியம் அனுமதி அளித்துள்ளது. கடன் வழங்க இந்தியா எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு கடனுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இதேவேளை பாகிஸ்தானுக்கு வழங்கப்படுகின்ற தொடர்ச்சியான நிதி உதவி ராணுவ நோக்கங்களுக்காகவோ அல்லது அரச ஆதரவு பெற்ற பயங்கரவாதத்திற்காகவோ பயன்படுத்துவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக சர்வதேச நாணய நிதியத்தை இந்தியா எச்சரித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.